தமிழ்நாட்டில் இப்போ தென்மேற்கு பருவமழையினால் காற்றோட சேர்ந்து அவ்வப்போது மழை நல்லாவே பேஞ்சிக்கிட்டு வருதுங்க. அதுலேயும் காற்றோட சுழற்சி வேகம் சும்மா மாற்றி மாற்றி சொண்டி சொண்டி அடிக்குதுங்க. அதோட தாக்கத்தை பாருங்களேன். எங்கள் காட்டில் போட்டிருந்த வாழை மரத்தோட நிலைமையை பாருங்கள். இந்த வாழை மரம்லாம் இப்போ தான் லைட்டாக கொலை போடவே மேலே வந்திருக்கு. ஆனால் அதுக்குள்ளே காற்றுல தாங்காமல் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி விழுந்துருச்சு. நாங்கள் கட்டி தான் வச்சுருந்தோம், இருந்தாலும் காற்று ஒரு பக்கமாக அடிக்கலைங்க. சுற்றி சுற்றி சுழட்டி சுழட்டி அடித்ததுனால இந்த வாழை மரம்லாம் உடஞ்சி விழுந்துருச்சு. ஸோ அந்த வாழைப்பூ கூட இன்னும் ஒழுங்காக வெளியில் வரவே இல்லை. ஸோ ஒரு 4 மரம் விழுந்துருச்சு பாருங்கள். இந்த மரம் பாருங்கள், இப்போ காமிக்க போகிற மரம் வந்து கிட்டத்தட்ட அரைவாசி காய் வந்துருச்சுங்க. கொலை போட்டு நல்லாவே இருந்துச்சு. ஆனால் அரைவாசி காய்க்கு வந்ததுக்கப்புறமும் அதுவும் அடியோட சாஞ்சி விழுந்துருச்சு. இதில் ஏற்கனவே ஒரு கொலை இந்த இடத்துல அறுத்திருந்தோம், ஒரு இது அறுத்திருந்தோம், அந்த வீடியோ கூட போட்டிருப்பேன். இது ரெண்டாவதாக போட்ட மரம் தாங்க. ஸோ இந்த மரமும் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு, இருந்தாலும் காற்று தாங்காமல் விழுந்துருச்சு. இதுவும் கட்டிலாம் வச்சுருந்தோம் பாருங்கள். இன்னொரு மரம், இது வந்து ஒரு காய் தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது, இதுவும் விழுந்துருச்சு. ஸோ இதுவும் நல்லா கட்டிலாம் கொடுத்துருந்தோம். அங்கே பாருங்கள், அந்த நுனியில் மட்டும் பாருங்கள் உடஞ்சி விழுந்திருக்கு. ஸோ இதிலிருந்து வெட்டினது தான் அந்த கொலை. நுனியில் மட்டும் உடஞ்சி விழுந்துருச்சு காற்றுல. நேற்று சாயங்காலம் சும்மா சரியாந்திர காற்று. ஆனால் இந்த மரம் அப்படியே எவ்வளோ காற்று அடித்தாலும் ஸ்ட்ராங்காக நிற்கிது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரம் கிட்டத்தட்ட ஒரு ஆள் உயரம் கூட வராதுங்க. நம்ம நெஞ்சு உயரம் தான் இந்த மரமே வரும். ஸோ நெஞ்சு உயரம் வந்தாலும் நல்லா கட்டையாக இருக்குங்க. இந்த மரம் மெலிசாலாம் இருக்கிறாது, நல்லா கட்டையாக ஸ்ட்ராங்காகவே வரும். அதனால் இந்த மரம் எவ்வளோ காற்று அடித்தாலும் விழுவாது. இதில் பழுக்கிற பழம் வந்து ரொம்ப பெருசாக இருக்காதுங்க, ஆனால் சின்னதாக இருக்கும். ஆனால் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப மருத்துவ குணம் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது விழுந்தது இன்னொரு மரம். ஸோ இதுலேருந்து பூவை மட்டும் பறிச்சுக்கிட்டேன் பாருங்கள். இதில் இன்னும் சரியாக அந்த காய் கூட வரவே இல்லை. இது பழவாழை தான். இன்னும் இதில் கொலை போட்டு இப்போ தான் 2-3 சீப்பு வந்துச்சு. இதுக்கப்புறமும் இன்னும் வரும். ஆனால் வந்து இதுவும் உடஞ்சி விழுந்துருச்சு. இதுவும் வேஸ்ட்டு தான், இதுக்கப்புறம் இதில் வராது. ஸோ 2 மரத்தோட பூவை மட்டும் நம்ம வெட்டி எடுத்துக்க வேண்டியதுதான். ஸோ இந்த வாழை இலையெல்லாம் வெட்டி அப்படியே பக்கத்தில் இருக்கிற வயலில் போட்டுற வேண்டியதுதான். வாய்க்கால் அடைச்சிக்கிட்டு இருக்கும் இல்லைங்களா, அப்படியே வெட்டி விட்டுட்டு மற்றதை அப்படியே விட்டுறது தான். அதோட சத்து வந்து அதோட கண்ணுகளுக்கெல்லாம் போகும், அவ்வளோதான், வேறு வழி இல்லை. ஸோ இந்த காற்று காலத்தில் இந்த வகையான மரங்கள் வந்து உடஞ்சி விழுவுது, அதை தடுக்க முடியாது. ஏன்னா இந்த மரம் கிட்டத்தட்ட எவ்வளோ உயரம் தெரியுங்களா வளருது, 10-12 அடி வரைக்கும் உயரமாக வளருது. ஆனால் அதை வந்து நம்ம முட்டு கொடுக்க கூட முடியல. ஸோ நம்ம உயரத்துக்கு ஏற்ற மாதிரி தானே முட்டு கொடுக்க முடியும். ஸோ முக்கால்வாசியில் முட்டு கொடுத்தோம், அப்பயும் உடஞ்சி விழுந்துருச்சு. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.